நம்ம சப்ஸ்கிரைபர் அவங்க வந்து அவங்களுடைய பேரை வந்து நம்ம விளாக்ல சொல்ல சொல்லியிருந்தாங்க. 2 பேர். என்ன பேருனா மிருதினி மௌனிகா. அவங்க வந்து மோனிகா அப்படிங்கிற பேரை சொல்ல சொல்லியிருந்தாங்க. வாழ்த்துக்கள் மோனிகா, ரொம்ப நல்லா இருங்க. கடவுளோட உங்களுக்கு எல்லாம் நல்லபடியாக கிடைக்கணும், எல்லாமே நல்லதாக கிடைக்கணும், ஹாப்பியாக இருங்க. அடுத்தது வந்து சாய்னா புனிசா. பேர் தப்பாக உச்சரிந்தால் உச்சரிப்பு செஞ்சிருந்தால் மன்னிச்சிருங்க, ஏன்னா அது வாயிலே வரமான சாய்னா புனிசா போல். அவங்க வந்து இர்பானா அப்படின்னு சொல்ல சொல்லியிருந்தாங்க. அவங்களுக்கும் இப்போ ரம்ஜான் ஸ்டார்ட் ஆகிடுச்சு. அல்லாவுடைய கருணையினால் எல்லாமே நல்லதாக நடக்கட்டும், வாழ்த்துக்கள். இது உங்க கூட ஷேர் பண்ணிங்கன்னு நினச்சேன். அவங்க ரொம்ப ரெக்வஸ்ட் பண்ணி கேட்டுக்கிட்டாங்க, பேரை வந்து உங்கள் விழாக்கில் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு. எல்லாருக்கும் எல்லாமே கடவுள் தான். கடவுளோட அருளால் எல்லாருமே நல்லா இருக்கணும். சப்ஸ்கிரைபர் அப்படின்னு இல்லை, எல்லாருமே நல்லா இருக்கணும். இன்றைக்கி உள்ள பொழுது எப்படி இருக்குன்னு நான் கூட ஷேர் பண்ணிக்கிறேன், வாங்க. Hello friends, welcome to Nitheeshs world. எல்லாருக்கும் குட் மார்னிங். இன்றைக்கி வந்து மார்னிங் விளாக் தான் பார்க்க போகிறோம். பரபரப்பாக காலையில் இன்றைக்கி வேலை நடந்தது. கொஞ்சம் லேசாக தூங்கிட்டேன். ஒரு 6 மணிக்கு தான் எழுந்தேன். 2 நாளாகவே எனக்கு உடம்பு சரியில்லையா, ஃபீவராக இருந்தது. அதுலேயும் நான் அப்படியே பச்சை தண்ணிலாம் குளிச்சுட்டு, இந்த வெயில் தாங்க முடியாமல் ரொம்ப கஷ்டமாக இருக்குது. எந்த நேரமும் ஏசிலையும் உட்காந்துருக்கேன். அப்படியே அது வந்து வேறு பிரச்சனையை உண்டு பண்ணிடுமேன்னு பயந்துக்கிட்டு அப்படி இப்படி சுற்றினதில் நல்லா ஃபீவர். அப்புறம் கொஞ்சம் பரவாயில்ல. அதனால் மாத்திரையெல்லாம் போட்டு ஊசியெல்லாம் போட்டு வந்தனால ரொம்ப அசந்து தூங்கிட்டேன். 6 மணி ஆகிடுச்சு. அவளுக்கு வேறு 7 மணிக்கெல்லாம் பிரியாவுக்கு ஸ்கூலுக்கு போகணும். அதனால் பரபரன்னு எழுந்து போய் இன்றைக்கி எப்பயும் போல தான் பரபரன்னு எல்லா வேலையும் ஆச்சு. டிஃபன் தான் பண்ணலை. சரி சாதமே தயிர் சாதம் மாதிரி கலந்து காலையில் சாப்பிட்டுட்டு மத்தியானம் லஞ்ச் ரெடி பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு என்னெல்லாம் பண்ணேன்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு நடுவில் பூ வேறு பறிக்கல நேற்று, அது வேறு பறிக்கணும். ஏன்னா அப்புறம் விட்டுட்டா எல்லாம் காஞ்சி கீழே விழுந்து போயிடும். பசங்களுக்கு இன்றைக்கி ஸ்கூலுக்கு வச்சுட்டு போகணுமே அப்படின்னு சொல்லிட்டு அடுப்பில் ஒன்று தோட்டத்தில் ஒன்று வேலை இன்றைக்கி ரொம்ப பரபரப்பாக நடந்தது. இல்லைன்னா செல்லக்குட்டியும் வந்து ஹெல்ப் பண்ணா எனக்கு. பிரியா வந்து 7 மணிக்கெலாம் ஸ்கூலுக்கு அனுப்பிச்சி விடணும். அதுக்கப்புறம் 9 மணிக்கு ஸ்கூலு நித்யஸ்ரீக்கு. இப்போ மிட்டாம் டெஸ்ட்டு நடந்துகிட்ருக்கு. அதில் மார்க் எடுக்கலைன்னு சொல்லிட்டு ரொம்ப ஃபீல் பண்ணா, அம்மா மார்க் வந்து கிடைக்கவே இல்லை எனக்கு அப்படின்னு சொல்லிட்டு, எப்படியோ ஸ்கூலுக்கு போயிட்டு வந்தால் போதும் அப்படின்னு சொல்லிட்டு அவளுக்கு அழ ஆரம்பிக்கிறா. மற்ற பசங்களாம் அழுவும்ல, அதெல்லாம் பார்த்துட்டு வந்து அழுதுகிட்டே இருந்தா. சரின்னு அவளை ஓரளவுக்கு தேற்றிட்டு நீ வீட்டில் டெய்லி அம்மா கூட படின்னு சொல்லி அவளை கொஞ்சம் சமாதானப்படுத்திட்டு, இதுக்கு நடுவில் அந்த தோட்டத்துலேயும் போய் பூ பறித்து கீரை வேறு நிறைய, அந்த பருப்பு கீரை கொடி பசலை இருக்குது. இது வந்து பருப்பு கீரைன்னு சொல்லுவாங்க கிராமங்களில். வந்து அதை கிளையை ஒடிச்சு வச்சாலும் அழகாக வந்துடும். இப்போ நிறைய வளர்ந்து கிடக்கு. சரி அதையும் கொஞ்சம் பறிச்சுக்கிட்டு எல்லாம் வந்து லஞ்சுக்கு ரெடி பண்ணிக்கலாம் எங்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா கொஞ்சம் மீந்தாலும் வந்து நைட் சாப்பிடக்கூடாது, சாயங்காலம் வந்தான்னா நித்யாவுக்கு ஊட்டி விட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதை பறிச்சுக்கிட்டோம். இப்படி தான் இன்றைக்கி வந்து பரபரப்பாக எங்களோட வேலை ஆரம்பிச்சுது. அதுதான் என்னன்னு சொல்லிட்டு நான் கூட ஷேர் பண்ணிக்கிறேன். வாங்க அடுத்தடுத்து என்ன நடந்ததுன்னு பார்க்கலாம்.
காலையிலே வந்து இன்றைக்கி ஓமம், அதே மாதிரி சின்னதாக ஒரு துண்டு பட்டை, ஜீரகம் போட்டு காலையில் குடிக்கிறதுக்கு ட்ரிங்க்ஸ் ரெடி பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் வந்து இந்த காராக்கரணை போட்டு தவா ஃப்ரை வேணும்னு கேட்டா பிரியா. இது செய்ய மாட்டேன், வாயெல்லாம் கடிக்கும், எப்படி வேக வச்சாலுமே அது கடிக்கும், அதனால் சாம்பார் தான் வைப்பேன். இன்றைக்கி அது போட்டு தான் சாம்பார். அதில் ஒரு பீஸ் எடுத்து வச்சு அதை வேக வச்சு தனியாக மசாலாலாம் போட்டு தவா ஃப்ரை மாதிரி பண்ணியாச்சு. எனக்கு மேக்ஸிமம் சாம்பார் புளிக்குழம்புல போட்டால் பிடிக்கும். இவ இன்றைக்கி பசங்களாம் ஸ்கூலில் பசங்களாம் எடுத்துகிட்டு வராங்களா, அதை பார்த்துட்டு எனக்கு வேணும் அப்படின்னு கேட்டால் சரின்னு அதையும் ரெடி பண்ணிவிட்டு எங்களுக்கு எல்லாருக்கும் கோஸ் பொரியல் இதுவும் உண்டு. கோஸ் பொரியலும் சாதத்துக்கு கூட பிசைஞ்சு சாப்பிட்லாம், தொட்டுக்கிறதுக்கும் நல்லாயிருக்கும். அதனால் அது ஒரு கோஸ் பொரியல் பண்ணியாச்சு. இன்றைக்கி காலையில் சமையல் இதுதான். சாதம் வச்சுட்டேன்னா எப்பயுமே காலையில் ஃபஸ்ட்டு எழுந்தோடனே சாதம் தான் வைப்பேன். எது எப்படி இருந்தாலும் நம்ம இது பண்ண லேட்டானாலும் அதை கொடுத்து விட்லாம் எதையா செஞ்சு. ஃபைனலாக குழம்பு கொதித்த பிறகு அதில் கருவேப்பிலை 2 இணுக்கு போட்டு வச்சுட்டா சூப்பராக இருக்கும். அதுக்கு நடுவில் அது கொதிச்சுட்டே எல்லா வேலையும் ஆகும்போது இங்கே தோட்டத்துக்கு வந்துட்டேன். கொஞ்சம் பூ பறிச்சல, ஏன்னா பிரியாவுக்கு தலை கொஞ்சம் பூ வச்சு விடணும். அவளுக்கு பூ வச்சுட்டு போகிறது ரொம்ப பிடிக்கும். நேற்று பறிக்கவே இல்லை பூ. பார்த்தீங்கன்னா எல்லாமே மலர்ந்துருக்கு. இப்போ தான் பூக்க ஆரம்பிச்சிருக்கு மல்லி. இது ஒருத்தவங்க கேட்டிருந்தாங்க உங்கள் வீட்டில் இந்த, ஏன்னா இது அவ்வளோ பெருசு இருந்தது, ஒரு 10 வருஷத்துக்கு முன்னால் உள்ள செடி இது. கொஞ்சம் நடுவில் பூச்சிலாம் பிடிச்சி சரியாக பராமரிக்காமல் அதை வெட்டிட்டோம். இப்போ அது விடாமல் துளுத்து வருது. ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. அதுக்கு நல்ல வெண்டைக்காய் காய்ச்சி முத்தி போச்சு, அதை பறிக்கவே இல்லை. இப்படி தோட்டத்து பக்கம் வராமலே இருந்தால் எவ்வளோ வேஸ்ட்டு பாருங்கள். ரோஜா வந்து மொட்டு விட்டுருக்கு. எல்லாத்தையும் காலையில் தோட்டத்து பக்கம் போனாலே ரொம்ப ஜாலியாக இருக்கும். குருவி கத்தும், கிளி கத்தும், ரொம்ப சூப்பராக இருக்கும். ஆனால் நம்ம பரபரப்பாக வேலை செய்யும்போது நம்ம எங்கே தோட்டத்தில் வந்து ரிலாக்ஸாக உட்காது எல்லா வேலையும் முடிச்சுட்டு வரவே மணி 9 ஆகிடும். அதுக்கப்புறம் எங்கே தோட்டத்து பக்கம் வர முடியும், வெயில் அடிக்க ஆரம்பிச்சிரும். இது நம்ம பிரியா போட்ட கோலம். நித்யஸ்ரீ கற்றுக்கணுன்னு தான் ஆசை, ஆனால் அவளுக்கு வர மாட்டேங்குது. இந்த லீவில் தான் இனி அவளுக்கு பெரிய பெரிய கோலம் கற்றுக் கொடுக்கணும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அந்த பருப்பு கீரையெல்லாம் பறிச்சிடணும். ஏன்னா கீரையே கிடைக்க மாட்டேங்குது. இந்த கீரையெல்லாம் வேஸ்ட் பண்ணக்கூடாது அப்படிங்கிறதுனால சரி பறிச்சிடலாம் நானும் நித்யஸ்ரீன்ட்டு அவளை பறிக்க சொன்னேன். அந்த கிளையை ஒடிச்சு எடுமா அப்படின்னு சொன்னேன். ஓரளவுக்கு எல்லாத்தையும் பறிச்சிட்டா. இது அங்கங்கேயே நம்ம எங்கெல்லாம் இடம் இருக்கோ தொட்டியில் வைக்கலாம், இல்லை கீழே இந்த மாதிரி மரத்துக்கு கீழே வைக்கலாம். சூப்பராக துளுத்துரும். ஒரே வாரத்தில் எல்லாம் ஒரு கட்டு கீரை பறிக்கலாம். அவ்வளோ வளர்ச்சி இருக்கும் இதுக்கு, அபாரமான வளர்ச்சி இருக்கும். இதை வந்து இலங்கை பசலைன்னு சொல்லுவாங்களா, தெரியல என்னன்னு. பார்த்தீங்கன்னா இவ்வளோ தேங்காய் மறுபடியும் கீழே விழுந்தது மரத்துலேருந்து. மரம் உயரமாக இருக்கிறதுனால பறிக்க முடியாது. கீழே விழுறதை எடுத்து சேர்த்து வச்சு நம்ம யூஸ் பண்ணிக்க வேண்டியது தான். சரி, அன்னன்னைக்கு உள்ளதை தேவைக்கு வச்சுக்கிட்டு மீதி எல்லாம் அப்படியே போட்டு வச்சுருக்கோம். இன்றைக்கி இந்த கீரையை போட்டு ஒரு மசியல் மாதிரி பண்ணணும். நேரம் ஆயிடுச்சு. நீ அவள் குளிச்சுட்டு நித்தியஸ்ரீ கிளம்பணும். கீரை வந்து பிரியா கிடையாது, ஏன்னா டைம் ஆயிடுச்சா, அவளுக்கு கொடுத்து விட முடியாது. அதனால் மத்தியானத்துக்கு வேணால் செஞ்சுக்கலான்னு வச்சுட்டேன். முடிஞ்சால் மத்தியானம் செய்கிறது, இல்லைன்னா அப்புறம் நாளைக்கு தான் ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு செய்யணும். பார்ப்போம் டைம் எப்படி இருக்குன்னு தெரியல, அதை மேனேஜ் பண்ணி தான் செய்யணும். அதுக்கு நடுவில் பார்த்தீங்கன்னா இது வேறு நிறையா காயும் பூவுமா மணத்தக்காளி கீரை. இது கிடைக்கிறதே ரொம்ப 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 ரேர் எங்கள் ஊரெல்லாம். இதுனா என்னன்னு கேட்பாங்க.
அதனால் இதெல்லாம் ஊர்லேருந்து கொண்டு வந்து வச்சது. தம்பி வீட்டில் நிறைய செடி கொடிகள் இருக்குது, அதில் கொஞ்சம் கொண்டு வந்து வச்சேன். இனி நாளைக்கு அதை பறித்து ரெடி பண்ணணும். நம்ம செல்லக்குட்டி ரெடி ஆகிட்டாங்க பாருங்கள். பூ கட்டி தலைக்கு வச்சுட்டு சாப்பாடை கொடுத்துட்டு அவளை ரெடி பண்ணி அப்பாடான்னு ஸ்கூலுக்கு அனுப்புனதுக்கப்புறம் தான் கொஞ்சம் மூச்சு விட முடியும். வம்பெல்லாம் பண்ண மாட்டா, ரெடி ஆகிடுவா அவளே. அவளுடைய வேலைகளை கரெக்டாக இருப்பாள். நம்ம சொல்லி சொல்லி ஒன்று ஒன்று கற்றுக் கொடுத்துட்டோன்னா அவளே அழகாக அதை மேனேஜ் பண்ணிப்பாள். சில நேரங்களில் அவள் பண்ணுவாள். குறும்புத்தனம் அதிகமாக இருக்குது அவள்கிட்ட. சின்ன குழந்தை தானே, அதனால் அப்படியே என்ஜாய் பண்ணி பண்ணி அவளை லெவலுக்கு இறங்கி போய் நான் அவளை ரெடி பண்ணி ஸ்கூலுக்கு அனுப்பிச்சிட்டு வரணும். காலில் ஒன்று சின்னதாக தட்டிடக்கூடாது, எதுவும் இடிச்சிடக்கூடாது. உடனே அதுக்கு ஒரு நடிப்பு நடிப்பாள். அப்புறம் அதை சமாதானம் பண்ணி அவங்க அப்பா அதுக்குள்ளே வண்டி எடுத்து நிற்பார். ஒயங் ஒயங் ஒயன் விசில் அடிச்சுட்டு நிற்கிற மாதிரி நிற்பார். அப்புறம் பரபரன்னு அனுப்பிச்சேன். அதுக்கு எப்பயுமே கேட்டை சாத்தின்னு போவா. இன்றைக்கி பார்த்தீங்களா நான் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு நீயே சாத்திக்கோ அப்படின்னு போயிட்டா. எக்ஸாம் நடந்துட்டு இருந்தது. அந்த பேடெல்லாம் பையில எல்லா புக்கையும் தூக்கிட்டு போகணும் அவளுக்கு. எல்லாத்தையும் தூக்கிட்டு போனால் அவ்வளோ வெயிட்டு வேணாமான்னு சொன்னால் கூட கேட்க மாட்டா. அப்புறம் அவங்க அப்பா தான் சரி பேடு வேணாம், பேடை எடுத்துரு, அவ்வளோ பெருசு வேண்டாம் அப்படின்ட்டு அந்த அட்டையை எடுத்து கொடுத்தாரு. ஆனாலும் அவளுக்கு மனசு கிடையாது, எல்லாத்தையும் சுமந்துக்கிட்டு போகணும், மாடி வேற ஏறி போகணும், பயமாக இருக்கும், எங்கேயாவது விழுந்துட்டா என்ன பண்ணுறது அப்படிங்கிற பயம் இருக்கும். ஆனாலும் அவள் கேட்க மாட்டா. சரி ஓகே, இல்லைன்னா அதுக்கு ரெண்டு ராகம் போடுவா. அப்புறம் அதை வாங்கி வச்சுட்டு அவருடைய நல்லபடியாக ஸ்கூல் போயிட்டு வாமான்னு அவளை ரெடி பண்ணி அவங்க அப்பா பைக்கில் ஏறுறதை பாருங்கள் எப்படி ஏறுறான்னு. இப்போல்லாம் பயமே கிடையாது, ரொம்ப ஜாலியாக அழகாக போய் ஏறி போயிட்டே இருப்பாள் டாட்டா சொல்லிட்டு. ஃபஸ்ட்லாம் தான் உட்கார வச்சு ஒரு துணியை இடுப்பில் கட்டி பத்திரமா கொண்டு போவார், எங்கே விழுந்துருவாளோ அப்படின்னு சொல்லிட்டு. அது ஒரு வேடிக்கையாக இருக்கும், இடுப்பில் கட்டிக்கிட்டு அவளையும் சேர்த்து பிடிச்சி கட்டி உட்கார வச்சு அழைச்சின்னு போவார். இப்போல்லாம் எவ்வளோ தூரம் வேணாலும் கிளம்பிடுவா. இன்றைக்கி காலையில் பொழுது இப்படி தான் பரபரப்பாக எனக்கு ரொம்ப ஹாப்பியாக ஜாலியாக போச்சு. ஒவ்வொரு நாளுமே இப்படி தான். ஆனால் கொஞ்சம் சீக்கிரம் எழுந்துட்டுனா இவ்வளோ பரபரப்பு.